Divine protection. உனக்கு விரோதமாக உருவாக்கப்பட்ட எந்த போர்க்கருவியும் உன்னை தோற்கடிப்பதில்லை. Hallelujah, glory to Jesus. இந்த வார்த்தையானது நமக்கு எதிராக உருவாக்கப்படுகிற எந்த விதமான தாக்குதலும் எந்த விதமான தீமைகளும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது என்பதை உணர்த்துகிற வார்த்தையாக அது அமைந்திருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அறிக்கை பண்ணுவோமா? எனக்கு எதிராய் உருவாக்கப்படுகிற எந்த போர்க்கருவியும் என்னை தோற்கடிப்பது இல்லை. எனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த போர்க்கருவியும் என்னை தோற்கடிப்பது இல்லை. எனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த போர்க்கருவியும் என்னை தோற்கடிப்பது இல்லை. கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள். Glory to Jesus, glory to God. அருமை.